ஹாய் குட்டீஸ், இது உங்க we bees. Hello குட்டீஸ், இன்னைக்கு நாம எங்க போறோம் தெரியுமா? நீருக்குள்ள போறோம். அங்க நம்ம நண்பர்கள் யார் யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம். இது மீன். மீன் நீரில் வாழும். மீனுக்கு கால் இல்லை, வால் இருக்கு. அதனால் தான் ஸ்விம் பண்ணும். வாவ், இது டால்பின். டால்பின் ரொம்ப புத்திசாலி, குதித்து குதித்து விளையாடும். இது நண்டு. நண்டு முன்பக்கம் நடக்காது, பக்கவாட்டில் நடக்கும். இது ஆக்டோபஸ். இதுக்கு எத்தனை கைகள் தெரியுமா? 1, 2, 3, 8 கைகள். வாவ், இது திமிங்கிலம். இது ரொம்ப பெரிய மீன். இது ஒரு முலையூட்டி. இது நட்சத்திர மீன். இது வானத்துல இல்ல, கடலுக்குள்ள இருக்குது. இது சுறா. சுறா வேகமாக நீந்தும். இது கணவாய். இதுக்கும் நிறைய கைகள் இருக்கு. இது ஃபாஸ்டா ஸ்விம் பண்ணும். கடற்குதிரை கடலில் உள்ள சிறிய உயிரினங்களை சாப்பிட்டு கடலை சுத்தமாக வைத்திருக்கும். இது ஜெலி மீன். சில மீன்களுக்கு உணவாக இருந்து கடல் நீரின் நிலையை அறிய உதவும். இது கடல் பாம்பு. கடலில் இருக்கும் சிறிய உயிரினங்களை சாப்பிட்டு அவை அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்ளும். இது திருக்கை. தண்ணீரில் உள்ள மிகச்சிறிய உயிரினங்களை வடிகட்டி கடலை சுத்தமாக வைத்திருக்கும். மெதுவாக நீந்தி கடல் உயிர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வாழும். இது கடல் நத்தை. கடலில் உள்ள அழுக்குகளை சாப்பிட்டு கடல் தரையை சுத்தமாக வைத்திருக்கும். மற்றைய உயிர்களுக்கு உணவாக பயன்படும். இது இறால். கடலில் இருக்கும் சிறிய அழுக்குகள் தாவரங்களை சாப்பிட்டு கடலை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாம் எங்கள் நண்பர்கள். நாங்கள் நீரை சுத்தமாக வைத்தால் அவர்களும் நாங்களும் மகிழ்ச்சியாக வாழலாம். பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.